தமிழக வெற்றி கழகம் அடுத்ததாக ஒரு பெரிய சிக்ஸர் அடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் நான் கருதுகிறேன். தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி தலைவர் விஜய் அவர்கள் இன்னைக்கு தவெகவுடைய கொள்கை பரப்பு செயலாளர், பொதுச் செயலாளர் திரு அருண்ராஜ் தலைமையில் 12 பேர் கொண்ட குழு அமைச்சிருக்காரு தவெக கட்சி தலைவர் விஜய். இந்த குழுவுக்கு அவர் கொடுத்துருக்க திட்டங்களும் அந்த கொடுத்துருக்க அழுத்தமும் பார்த்தோம்னா மிக சிறப்பான ஒன்று தான் சொல்லணும். ஏன்னா இந்த குழு தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய சிறு குறு தொழிலாளர்கள், தொழிலாளர் சங்கங்கள், இளைஞர் சங்கங்கள், மகளிர் சங்கங்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், தொழில் முனைவோர், தொழிலதிபர்கள், தொழிலாளிகள், இப்படி எல்லா விதமான கட்டமான எல்லா கட்ட ரீதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களிடத்திலிருந்து கருத்து எடுத்து அந்த கருத்தை வச்சு ஒரு தேர்தல் அறிக்கையை தயாரிக்க சொல்லியிருக்கார். என்னுடைய பார்வையில் இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கான வழி அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. இதுவரைக்கும் அரசியல் கட்சிகள் அவங்களுக்கு 50 ஆண்டு கால அரசியல் கட்சிகள் இருக்கிறது, குறைந்த கால அரசியல் கட்சிகள் இருக்கிறது. அவங்களுக்கு பொதுவாக கிடைக்கக்கூடிய பொதுமக்களுடைய விண்ணப்பங்கள் அடிப்படையில் அவங்க வந்து தேர்தல் அறிக்கையும் வாக்குறுதிகளையும் தருவாங்க. ஆனால் முதல் முறையாக தேர்தலுக்காக அறிக்கை தயார் செய்வதற்காகவே கருத்து கேட்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விஜய் பண்ணியிருக்காரு. அது வந்து சிறப்பான ஒரு முடிவு வரும்ன்றது தான் என்னை பொறுத்த வரைக்கும். அந்த தேர்தல் அறிக்கை பொதுமக்களை வெகுவாக கவரக்கூடிய ஒரு அறிக்கையாக அமையும் அப்படிங்கிறது பெருத்த நம்பிக்கை தரக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ விஜய் தன்னுடைய முதல் அரசியல் பெரும் மாற்றமாக கொண்டு வந்திருக்கிறத மிக்க முழு மனசோட வரவேற்கிறத தான் செய்கிறோம். இது வெற்றியடையக்கூடிய பட்சத்தில் பொதுமக்களுக்கான மரியாதையும் மதிப்பும் அரசியல் கட்சிகளிடையே அதிகரிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை இந்த ஒரு திட்டம் கொடுத்துருக்கு. அதனால் பெரும் மனசோட இதை வரவேற்கிற அதே சமயத்தில் இந்த 12 பேர் குழு எந்த விதமான பாரபட்சம் இல்லாமல் செயல்பட்டு ஒரு சிறப்பான தேர்தல் அறிக்கையை தயாரித்து தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு கொடுக்குமானால், அதை விஜய் செயல்படுத்த முயற்சி செய்வாரே ஆனால் அவர் சிறந்த ஒரு அரசியல் தலைவராக உருவெடுக்கும் நாள் வெகுவில் இருக்கிறது என்றுதான் நாம் கருதுகிறோம். எனவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.